சர்க்கரை நோயாளிகளின் இரத்தத்தில் இருக்கும் அதிகப்படியான சர்க்கரை ஒரு கட்டத்தில் கண் பார்வையை கூட பறிக்க வாய்ப்புள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கண் மருத்துவர் ரோஷினி மோகனிடம் நமது செய்தியாளர் பத்மபிரியா நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். சர்க்கரை நோய் நம்மளுடைய உடம்புல நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஆனா அதே சர்க்கரை நோயால நம்மளுடைய கண் பார்வையே பறிபோக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சமீப காலங்கள்ல நிறைய தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது குறித்து நம்ம கூட விரிவா விவரிக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காங்க விழித்திரை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ரோஷினி மோகன். அவங்க கிட்ட விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம். மேம், டயபெட்டிக் ரெட்டினோபதினா என்ன? இந்த சர்க்கரை நோய் நம்மளுடைய கண் பார்வையை எப்படி மேம் பாதிக்குது?
சர்க்கரை நோய் வந்து நமக்கு நிறைய விதத்துல கண்ணில் பாதிப்பு ஏற்படலாம். ஒன்று வந்து டயபெட்டிக் கேட்ராக்ட், அதாவது நம்ம ஆரம்ப கட்ட நிலைமையிலேருந்தே நம்ம பார்த்தோம்னா சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் எல்லாருக்குமே வரக்கூடியது கேட்ராக்ட். இதில் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஃபாஸ்ட்டாக இந்த கேட்ராக்ட் ப்ரொக்ரெஷன் இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ ரெண்டாவது வந்து நமக்கு தெரிய வேண்டியது டயபெட்டிக் ரெட்டினோபதி. ஸோ டயபெட்டிக் ரெட்டினோபதிங்கிறது விழித்திரை, அதாவது நமக்கு கேமராவில் எப்படி ஸ்க்ரீன் எடுக்கிற பிக்சர் வந்து ஸ்க்ரீனில் விழுந்தாதான் நல்லா நமக்கு பிரெயினுக்கு போய் அந்த சிக்னல்ஸ் போய் நல்லபடியாக நமக்கு வந்து இமேஜ் தெரியும். ஸோ அந்த ஸ்க்ரீனில் டேமேஜஸ் வந்து ஏற்பட்டாதான் டயபெட்டிக் ரெட்டினோபதி. இதை சிம்பிள் டேர்ம்ஸில் இதை மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ டயபெட்டிக் ரெட்டினோபதியில் என்னென்ன இருக்கும் அப்படின்னாக்க நிறைய சின்ன சின்ன இரத்த கசிவு வரலாம், வீக்கம் வரலாம், அப்புறம் பெரிய இரத்த கசிவு, பார்வையே இழப்பு, அப்புறம் கண்ணில் வலி, இந்த மாதிரி பல ஸ்டேஜஸில் இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி வரலாம்.
டயபெட்டிக் ரெட்டினோபதி இது வந்து ஹை பிளட் சுகர் லெவல் இதை வந்து எப்படி மேம் இன்டியூஸ் பண்ணுது? அதோடைய ப்ராசஸ் எப்படி நடக்கும் மேம்?
அதாவது இப்போ எல்லாரும் நினைக்கிறது என்ன அப்படின்னா வெறும் ஹை பிளட் சுகர், எனக்கு சுகர் வந்து கண்ட்ரோலாக இருக்குது, இருந்தாலும் கண்ணில் எப்படி டேமேஜ் வருது அப்படின்றதான் முக்கியமான ஒரு டவுட்டாக இருக்கும் எல்லாருக்கும். பட் என்னன்னா சுகர் கண்ட்ரோல் மட்டும் பத்தாது, எவ்வளோ டியூரேஷன் ஆஃப் டயபெட்டிஸ், அதாவது எவ்வளோ நாள் நமக்கு வந்து சுகர் இருக்குங்கிறத பேஸ் பண்ணியும் இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி வரும். ஸோ நமக்கு உடம்புல இந்த சுகர் அதிகமாக இருக்க இருக்க ரத்த குழாய்கள்லேருந்து லீக்கேஜ், கேப்லரி லீக்கேஜ் டெவலப் ஆகும். ஸோ அதுலேருந்து அந்த பிளட்டு அப்புறம் ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் லீக் ஆகி அதெல்லாம் திருப்பி அப்சார்ப் ஆக முடியாமல் கண்ணோட விழித்திரையில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது.
இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி வந்து இது ஏசிம்டமேட்டிக்கா இல்லை இது வந்து ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் தெரியும் மேம்?
இது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது டயபெட்டிக் ரெட்டினோபதிங்கிறது one of the major causes of preventable blindness, அதாவது நம்ம தடுக்கக்கூடிய ஒரு நோய் தான் டயபெட்டிக் ரெட்டினோபதி. எப்படி தடுக்கலாம் அப்படின்னா ரெகுலர் ஸ்க்ரீனிங், அதாவது அவங்க கேட்ட மாதிரி இது ப்ரிடாமினென்ட்லி ஏசிம்டமேட்டிக், அதாவது நமக்கு வந்து முதல்ல சிம்டம்ஸ் வர்றதுக்கான அறிகுறிகள் ரொம்ப கம்மி. ஆரம்ப கட்ட நிலைமையில நம்ம ட்ரீட்மெண்ட் ரொம்ப மினிமல் ட்ரீட்மெண்ட், சுகர் கண்ட்ரோல், இந்த மாதிரி ஒரு கன்சர்வேட்டிவ் மெஷர்ஸில் நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கக்கூடியது வந்து ரொம்ப ஆரம்ப கட்ட நிலைமை. அட்வான்ஸ் ஸ்டேஜஸில் தான் நமக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும்.
இப்போ வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்க ஆல்ரெடி அவங்க ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்க, அவங்க கண் பார்வையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதியும் வந்திருக்கு. இதை எப்படி மேம் டிஃபர் பண்ணி கண்டுபிடிக்கிறது? இப்போ எனக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி இருக்குங்க, நான் ஆல்ரெடி ஸ்பெக்ஸும் போட்டிருக்கேன், இதை எப்படி மேம் நம்ம கண்டுபிடிக்கிறது?
ஆக்சுவலாக இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதாவது நமக்கு ஸ்பெக்ஸும் போட்டிருக்கோம், அதனால நமக்கு பார்வை குறைபாடா இல்லை எனக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி வந்திருக்கா, இதை கண்டுபிடிக்கிறதுங்கிறது நம்ம ரெகுலர் ஸ்க்ரீனிங், அதாவது செக்கப் மூலியமாக தான் கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து சந்தேகம் இருக்கு, ஒரு டயபெட்டிஸ் இருந்து கண் பார்வையும் ரொம்ப நாளுக்கு நாள் மோசமாயிட்டு வருது அப்படின்னா என்ன மாதிரியான டெஸ்ட்டு இங்கே தமிழ்நாட்டில் அவைலபிளாக இருக்கு மேம்?
இதை நம்ம டயபெட்டிக் ரெட்டினோபதியோட ஸ்க்ரீனிங் டூல்ஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்லிட் லேம்ப் எக்ஸாமினேஷன். நம்ம வந்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லிட் லேம்ப் எக்ஸாமினேஷன், அதாவது கண்ணை வந்து மைக்ரோஸ்கோப் கடியில் வச்சு என்னென்ன மாறுதல்கள் இருக்குது, கேட்ராக்ட் இருக்கா, நியோவாஸ்குலரைசேஷன் புது பிளட் வெசல்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கா, இதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். அதுக்கப்புறம் டைலேட்டட் ஃபண்டஸ் எக்ஸாமினேஷன், விழித்திரை செக் பண்ணுறதுக்கு டைலேட் பண்ணி நம்ம செக் பண்ணணும்.
ஸோ இப்போ வந்து ஒருத்தருக்கு நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம் டயபெட்டிக் ரெட்டினோபதி இருக்குது அப்படின்னா, இது வந்து சர்ஜரிஸ் இல்லை வந்து இன்ஜெக்ஷன்ஸ் வேற என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம கொடுத்து இதை சரி பண்ணலாம் மேம்?
ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ முக்கியமானது வந்து sugar control or diabetic control. ரெண்டாவது வந்து நம்ம லேசர் சிகிச்சை. லேசர் சிகிச்சைங்கிறது இந்த புது பிளட் வெசல்ஸ் டெவலப் ஆகிற ஸ்டேஜில் அதை குறைக்கிறதுக்காகவும் அதுலேருந்து ஆகிற ப்ளீடிங் இதெல்லாம் வந்து ப்ரொக்ரெஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணுறது. ரெண்டாவது நரம்புல ஏற்படுற வீக்கத்துக்காக நம்ம இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம். என் ஸ்டேஜ், அதாவது முழு பார்வையுமே அடைப்பட்டு நரம்பு பிரிவு இந்த மாதிரி ஏற்படுற கண்களுக்கு நம்ம அறுவை சிகிச்சையும் உண்டு.
இப்போ வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து நீங்கள் சிகிச்சையும் கொடுத்துட்டீங்க, அவங்களோட கண் பார்வையும் ஓரளவு சரியாயிடுச்சு. ஆனால் அதே சுகர் பேஷண்ட் அதிகமாக மறுபடியும் சுகர் இன்டேக் எடுத்துக்கிறாங்க, பிளட்ல சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
என்றைக்குமே டயபெட்டிக் ரெட்டினோபதி ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அது கண்டிப்பாக ரிவர்ஸ் ஆகாது. ஸோ நம்ம அதை மேலும் ப்ரொக்ரெஸ் ஆகாமல் டேமேஜ் அதிகமாகாமல் மட்டும்தான் பார்த்துக்க முடியும். ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆன பேஷண்ட் மறுபடியும் பிளட் சுகர் லெவல்ஸ் ஹை ஆச்சுன்னா கண்டிப்பாக டிட்டோரியேஷன் வரும். ஸோ அதனால ரெகுலர் ஃபாலோஅப்ஸ் பண்ணணும்.
டயபெட்டிக் ரெட்டினோபதி நிறைய விஷயங்களை எங்களோட நேயர்களுக்கு வழங்கியமைக்கு நன்றி ma'am.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.